மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி மலரும். ஆவின் நிறுவனம் மீண்டும் லாபகரமான நிறுவனமாக மக்களுக்கு சிறந்த சேவையை ஆற்றும் என்று கோவையில் நடைபெற்ற ஆவின் அண்ணா தொழிற்சங்க சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உறுதி. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தாறாவது பிறந்த நாளை ஒட்டி கோவை மண்டல ஆவின் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் கோவை பச்சாப்பாளையம் பகுதியில் உள்ள ஆவின் நிறுவன நுழைவாயில் முன்பாக ஆவின் அண்ணா தொழிற்சங்க கோவை மண்டல செயலாளர் ஆவின் எஸ் முருகன் தலைமையில் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் டி சக்திவேல் முன்னிலை வகித்தார். தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் கே பி ஆர் சதீஷ் வரவேற்புரை ஆற்றினார். விழாவில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான எஸ் பி வேலுமணி மற்றும் முன்னாள் அமைச்சர் கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் செ தாமோதரன் ஆகியோர் கழக கொடியை ஏற்றி புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். அதைத் தொடர்ந்து அண்ணா தொழிற்சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து மூத்த தொழிலாளர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நினைவு பரிசுகள் வழங்கி ஏழை எளியோருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேசுகையில், ஆவின் நிறுவனம் அதிமுக ஆட்சியில் லாபம் தரக்கூடிய நிறுவனமாகவும் மக்களுக்கு தரமான சேவையும் ஆற்றினார்கள். திமுக அரசு மக்களுக்காக எதுவுமே செய்யவில்லை. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு என்று அனைத்து வரிகளும் உயர்த்திவிட்டார்கள். மக்களுக்காக இதுவரை எதுவும் செய்யவில்லை. எனவே வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் திமுக ஆட்சியில் தொழிலாளர்களின் சம்பளத்தை சுரண்டி எடுப்பார்கள். ஆனால் அதிமுக அரசு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பாகவும் தொழிலாளர்களுக்காக ஏராளமான திட்டங்களையும் கொண்டு வந்து அதிமுக ஆட்சியில்தான். ஆவின் நிறுவனத்தை பொறுத்தவரை மீண்டும் நமது ஆட்சி மலரும். அப்பொழுது மீண்டும் ஆவின் நிறுவனத்தை லாபகரமான ஒரு வெற்றி நிறுவனமாக மாற்றி காட்டுவோம் என்று உறுதியளிக்கிறேன். இரட்டை இலைக்கு வாக்களித்தால் மக்களுக்கு நல்லது நடக்கும் என்று பேசினார். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன், நிர்வாகிகள் N K Selvadurai, N S Karuppasamy, Madhumathi, Vijayakumar, Nishkalan, ஒன்றிய செயலாளர் ராஜா, ஊராட்சி தலைவர் சாந்தி பிரசாத், அம்மா பேரவை பிரசாத், பாபு, கட்டுமான பிரிவு மாவட்ட தலைவர் கண்மலை முருகேசன், ஏடிபி ரங்கசாமி, முத்துக்குமார், தேவராஜ், ஜெயகிருஷ்ணன், ஜெகநாதன், ராஜேஸ்வரி, பழனியம்மாள், மாசிலாமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.